கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்பொழுதும் போல ஒரு பாடல் பாடி செய்திகளை கடந்து போவோமா? என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? அப்படியே கண்களை மூடி சந்தோஷமா கைகளை உயர்த்தி வானத்துக்கு நேராக ஆண்டவரை துதிப்போமா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே, ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே. மேலே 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 மேலே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே, ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே. மேலே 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 மேலே. ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமாய். தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை போக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். கை நீட்டி தூக்கி விட்டீர், உயரத்தில் என்னை வைத்தீர், பிள்ளையாய் மாற்றி விட்டீர் நிரந்தரமாய். தூசியை தட்டி விட்டீர், சாம்பலை போக்கி விட்டீர், சிங்காரம் தந்து விட்டீர் நிரந்தரமாய். ஹல்லேலூயா ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே, ஹல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவீர், கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர். ஹல்லேலூயா துதி உமக்கே இயேசுவே, ஹல்லேலூயா துதி உமக்கே. நன்றி நன்றி நன்றி. ஆண்டவரே, அருமையான நாளுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. கொடுத்த வார்த்தையை ஜனங்களுக்கு பிரசங்கிக்க அவனே நீர் ஆஸ்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வார்த்தைகள் பேசும்போது ஜனங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும் சுவாமி. ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிற எல்லா நுகங்களையும் எல்லா தேவையில்லாத பேரியர்ஸையும் கர்த்தர் உடைத்து போடும்படியாக, சுக்கு நூறாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தருடைய அற்புத கரம் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்குள்ள கடந்து வர கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை நீ மூடிக்கொள்ளுங்க, மறைத்துக் கொள்ளுங்க. அப்பா நீங்க வெளிப்படுங்க. இயேசுவுக்கு மாத்திரம் துதி கன மகிமை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மேலே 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 கர்த்தர் நம்மளை உயர்த்த போகிறார். ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஒரு விசேஷமான செய்தியை நம்ம கேட்க போறோம். எடுத்து நீங்க வாசிக்க போறீங்க. 1 பேதுரு 5:6 எடுத்து வாசிப்போமா?
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
ஹல்லேலூயா. இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன். 1 Peter 5th chapter verse 6. Therefore humble yourself under the mighty hand of God, that he may exalt you in due time. Amen. ரொம்ப நாளா காத்திருக்கிறோம், காரியங்கள் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளா பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம், சூழ்நிலைகள் மாற மாட்டேங்குது, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைய மாட்டேங்குது, ஏதோ ஒரு பெரிய பிஸ்னஸ் ப்ரொபோசல் இருக்குது, அந்த காரியம் கைக்கூடி வர மாட்டேங்குது, வர வேண்டிய ஆசீர்வாதம் தடையா இருக்குது, என்ன செய்யுதுன்னு தெரியாம நம்ம காத்திருப்போம். கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, என்னோட பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்க, காத்திருங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை என்னைய உயர்த்துவார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நிச்சயமாக அவர் காலங்கள் வரும்போது, அவர் நேரம் வரும்போது, அந்த நேரங்கள் வந்துருச்சுன்னா யாராலையும் கர்த்தர் உங்களை உயர்த்துவதை தடை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தரோட வேலை வந்துருச்சுன்னா அற்புதம் தானா நடக்கும். கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு. மரியாள் அம்மா இயேசுவானவர்கிட்ட போய் சொல்றாங்க, திராட்சரசம் குறைவாயிருச்சுன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என் நேரம் இன்னும் வரலன்னு சொல்லி. ஆனா நேரம் எப்ப வந்துச்சோ, அந்த ஜனங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு எப்ப நேரம் வந்துச்சோ, அந்த நேரத்துல கர்த்தர் ஒரு பயங்கரமான ஒரு அற்புதத்தை செஞ்சு, ஆச்சரியமான ஒரு காரியத்தை செஞ்சு, அந்த திருமணத்தை கர்த்தர் அமோகமாக நடக்க செய்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போலதான் உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் தாமதமா இருக்கலாம், ரொம்ப நாளா நீங்க காத்திருக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க சோர்வடைய தேவையில்லை. ஆமென். ஏன்னா ஒரே ஒரு காரணம் தான், கர்த்தருடைய வேலை வரும்போது தானா கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்ப்போம், ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு தரிசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். Thank you Jesus. என்ன தரிசனம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராக் விடுறத என் தரிசனத்தில் நான் பார்த்தேன். ஸ்தோத்திரம். அந்த தரிசனத்துல அப்படி யோசிச்சு பார்க்கும் போது டக்குன்னு ஒரு காரியத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினாரு. என்னத்தை ஞாபகப்படுத்தினாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிராக்கு ஒரு முட்டையில உண்டாகும் போது என்ன நடக்குதுன்னு சொல்லி கர்த்தர் எக்ஸ்பிளைன் பண்ணார். ரெண்டு சினாரியோ. மொதல் சினாரியோ, வெளியிலிருந்து முட்டையை கிராக் பண்றா என்ன ஆகும், உள்ளிருந்து முட்டையை கிராக் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. வெளியிலிருந்து நம்ம முட்டையை கிராக் பண்ணோம்னா உள்ளுக்குள்ள இருக்க ஜீவன் மரிச்சு போயிரும். ஸ்தோத்திரம். ஆனா உள்ளுக்குள்ள இருந்து கிராக் ஆச்சுன்னா உள்ள இருந்து ஒரு அழகான ஜீவன் பிறக்கும். ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். அதே போலதான் நம்ம சில நேரம் அவசரப்பட்டு அவசரப்பட்டு நம்ம வாழ்க்கைய வெளியிலிருந்து உடைச்சிடுறோம். வெளியிலிருந்து உடைச்சிடறதுனால உள்ளுக்குள்ள கர்த்தர் வைத்திருக்க ஆசீர்வாதங்கள் நம்ம இழந்து போயிடுறோம். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நேரத்துக்காக காத்திருக்கும் போது உள்ளுக்குள்ள இருக்கிற ஜீவன் தானா அதை ஒடிச்சு வெளியே வரும்போது அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக, மிகப்பெரிய ஆச்சரியமாக, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுகிற துதியோட நம்ம நன்றி சொல்லுகிற காரியமாக அது அமையும் சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேருக்கு புரியுது? ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிச்சார். ஆபிரகாமுக்கு சொன்னாரு, உனக்கு ஒரு மகனை நான் கொடுக்க போறேன், உனக்கு நிச்சயமா ஒரு மகனை கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ்ட் சன்னை கர்த்தர் வாக்கு பண்ணதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, ஆபிரகாம்னால சாரானால அந்த ஆசீர்வாதம் வர வரைக்கும் காத்திருக்க முடியல. காத்திருக்காதனால என்ன நடந்துச்சு? நம்ம எல்லாருக்கும் அந்த கதை தெரியும். இஸ்மாயில் என்ற ஒரு சூழ்நிலை உண்டானதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்க இருந்துச்சு? ஈசாக்கு மூலியமா தான் கர்த்தர் திட்டமிட்டு இருந்தார். ஸ்தோத்திரம். அவசரப்பட்டு இஸ்மாயில வேகமாக சீக்கிரமாக நம்மளால பொறுமை இல்லாதனால பெற்றெடுத்ததுனால என்ன நடக்குது? ஈசாக்கு பிறந்ததுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம அந்த தாயாராகிய ஹாகாரும் ஹாகாருக்கு பிறந்த இஸ்மேலும் ஆபிரகாமோட மகன் மூத்த மகன் இஸ்மேலையும் வெளியே அனுப்புறதான சூழ்நிலை உண்டாகுது. ஸ்தோத்திரம். எவ்வளவு பேருக்கு புரியுது? கர்த்தர் நீங்க என்ன சொல்றாருன்னா, இந்த வசனம் திருப்பி வாசிச்சு பார்ப்போம். ஆகையால் ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஸ்தோத்திரம். நீங்களா அவசரப்பட்டு உயர்வு தேடி நாடி ஓடாதீங்க. கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக கர்த்தர் தீர்மானி வச்சிருக்கார். ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் நினைக்கிறதுக்கு இன்னும் நம்மளுக்கு பெஸ்ட்டை கர்த்தர் எப்பொழுதுமே வச்சிருக்கார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம்.
சில காரியங்களை இந்த நாள்ல உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ள போறேன். நீங்க காத்திருக்கிறீங்க, சில காரியங்கள் உங்க வாழ்க்கை நடக்க மாட்டேங்குது. உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக, உங்களுக்கு நற்செய்தி சொல்வதற்காக கர்த்தர் என்னை அனுப்பிச்சிருக்காரு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. யோசேப்பின் வாழ்க்கையில சிறையிருப்பின் சூழல்ல அவர் யோசித்து பார்த்திருப்பார், ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, ஆண்டவரே எப்ப ஆண்டவரே நான் வெளியே வருவேன், இப்ப வெளியே வந்தா எல்லாருக்குமே ஆண்டவரே என்னைய தயவு செஞ்சு வெளியே கொண்டு வாங்களேன்னு சொல்லி எவ்வளவோ முறை அவர் ஜெபிச்சிருப்பார். ஆனா பாருங்க, ஒரு நாள் ரெண்டு பேரும் கடந்து வராங்க உள்ள. அதுல ஒருத்தருக்கு அழகா அருமையா ஆண்டவரோட வெளிப்பாடை கொடுத்துடுறாரு. சொன்னபடியே அவர் விடுதலை ஆயிடுறாரு. அவரு பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறார், ராஜா கூட வேலை பார்க்கிறவர், ராஜா கிட்ட வேலை பார்க்கிறவர். யோசித்திருப்பாரு யோசேப்பு, ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் செஞ்ச ஜெபம் எல்லாம் கேட்கப்பட்டுருச்சு, நிச்சயமாக இந்த மனுஷன் போவாரு, ராஜா கிட்ட பேசுவாரு, அவருக்கு நான் பெரிய நன்மை செஞ்சிருக்கேன் இல்லையா, விடுதலை ஆவதுக்கு வேண்டிய இன்டர்பிரேஷனை கொடுத்திருக்கிறேன், அது நிமித்தமா அவர் விடுதலை ஆயிருக்காரு, கண்டிப்பா மறக்க மாட்டாரு, போய் ராஜா கிட்ட சிபாரிசு செஞ்சு என்னை எப்படியாச்சும் விடுவிச்சிருவாருன்னு சொல்லி யோசேப்பு யோசித்திருப்பாரு, யோசித்திருப்பாரு, யோசித்திருப்பாரு. ஆனா பாருங்க, எந்த செய்தியும் வரல. நம்ம பைபிள் எடுத்து வாசிச்சு பார்த்தோம்னா அந்த மனுஷன் வெளியே போனது உண்மைதான். யோசேப்பு என்ன சொன்னாரோ, தரிசனத்தின் வியாக்கியானத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்துச்சு. அவர் விடுதலையாக்கப்பட்டாரு. யோசேப்புனாலதான் அந்த தரிசனத்தின் வெளிப்பாடு வந்து அவர் விடுதலை ஆனாரு. ஆனா பாருங்க, வெளியே போனோம்னா மறந்துட்டாரு. Thank you Jesus, ஹல்லேலூயா. யோசேப்பு இங்க உட்கார்ந்து ஜெபம் பண்றாரு, ஜெபம் பண்றாரு, ஜெபம் பண்றாரு. வெளியே வரணும் ஆண்டவரே, வெளியே வரணும் ஆண்டவரே, வெளியே வரணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. ஆனா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கல. காரணம் என்னன்னா கர்த்தருடைய வேலை வரல. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஜெபிச்சுக்கிட்டு இருக்கீங்க, பிரதர் நான் தொடர்ந்து ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன் பிரதர், நிச்சயமாக அந்த காரியம் நடந்துரும் பிரதர், அந்த காரியம் நடந்துச்சுன்னா என் வாழ்க்கை இப்ப இருக்கிற சூழ்நிலை நிச்சயமாக ஓரளவுக்கு சரியாயிரும் பிரதர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமா அந்த ஓரளவுக்கு சரியாகிற அந்த ஆசீர்வாதத்தை உனக்காக நான் வைக்கல, அதனால உன் ஜெபத்தை நான் கேட்க போறது கிடையாது. நான் தீர்மானித்து வைத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்கறதுக்காக நீ பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பாப்போம். லாசருவ மரிப்பதற்கு முன்பதாகவே கர்த்தர் போய் எழுப்பியிருக்கலாம். கர்த்தர் செய்யலையே. ஒரு நாள்ல போயிருக்கலாம், ரெண்டு நாள்ல போயிருக்கலாம், மூணு நாள்ல போயிருக்கலாம். ஆனா நாலாவது நாள்ல தான் கர்த்தர் போறார். காரணம் என்ன? நாட்கள் கூட கூட அதிசயம் பெருசு, அற்புதம் பெருசு. Miracle becomes bigger when there is delay. Hallelujah. உங்க வாழ்க்கையில ஒரு டிலே இருக்கும் பட்சத்துல நீங்க கலங்காதீங்க. காரணம் என்னன்னா, ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்குது. நீங்க சின்ன சின்ன ஆசீர்வாதத்துக்காக, நம்ம சைஸ் ஆசீர்வாதத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்றாரு, உன் சைஸ் ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போறது கிடையாது, என் சைஸ் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்க போறேன். உனக்கு கொடுக்க போற ஆசீர்வாதம் பிரமிக்கத்தக்க ஆசீர்வாதமா இருக்கும், ஆச்சரியப்படுகிற ஆசீர்வாதம் இருக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பாப்போம். யோசேப்போட வாழ்க்கையில அவர் யோசிச்சிருப்பாரு, ஆண்டவரே மறுபடியுமாக போத்திபார் வீட்டுல போய் ஒரு மேனேஜர் பொசிஷன் கிடைச்சா நல்லா இருக்குமே ஆண்டவரே, ஆண்டவரே இந்த ஜெயிலரோட அசிஸ்டண்டா எனக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே ஆண்டவரே, அந்த வெளியே போன மனுஷன் மூலியமாக சிபாரிசு கிடைச்சு ஏதாச்சும் நல்ல உத்தியோகம் கிடைச்சா நல்லா இருக்குமே ஆண்டவரேன்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பாரு, ஜெபிச்சிருப்பாரு. ஆனா அந்த ஜெபம் எல்லாம் கேட்கப்படல. ஹல்லேலூயா. காரணம் என்னன்னா, கர்த்தர் நல்லா தெரியும் இந்த ஜெபமெல்லாம் கர்த்தர் தீர்மானிக்காத ஜெபம். ஹல்லேலூயா. அவன் ஆசைப்பட்டதெல்லாம் கர்த்தருடைய சிந்தையில இல்ல, கர்த்தருடைய சிந்தையில இருந்ததே ரொம்ப பெரிய ஆசீர்வாதமான பொசிஷனுக்கு யோசேப்பை கொண்டு போகணும். அதனாலதான் தாமதம். எந்த நேரத்துல கர்த்தருடைய வேலை வந்துச்சோ அந்த நேரத்துல வாசல் திறக்கப்பட்டுச்சு. ஹல்லேலூயா. அதே போலதான் எப்ப ஆண்டவருடைய வேலை வருமோ நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சிறையிருப்பின் சூழ்நிலை இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஒரு நாள் சிறையின் கதவு கூட உங்களுக்காக திறக்கும். திறந்து நீங்க சாதாரணமா வெளியே வர மாட்டீங்க. ராஜாவின் அழைப்பு உங்களுக்கு உண்டாகும். நீங்க சாதாரண பதவிக்கு போக மாட்டீங்க. கர்த்தர் தீர்மானித்து வைத்திருக்கிற கவர்னர் பதவிக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக தாமதம் உண்டாயிருக்குது. கவலைப்படாதீங்க. பலத்த கரத்துக்குள்ள மட்டும் அடங்கிருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ரெண்டாவது காரியமாக கர்த்தர் ஒரு நபரை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். பைபிள்ல நீங்க மோசேயோட இருந்த ஒரு நபர், அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோரா அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருந்தார். அந்த கோரா என்ற நபருக்கு மோசேயை போல ஆரோனை போல உயர்ந்து காணப்படணும்னு ஆசை. அதனால மோசே மேல பயங்கர பொறாமை, தேவையில்லாத பொறாமை நிமித்தமாக ஆட்களை சேர்த்து மோசேக்கு விரோதமாக, ஆரோனுக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மோசே கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு எடுத்து நம்ம வாசிப்போம். எண்ணாகமம் 16:3.
மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டங்கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவிலே இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள்.
பாத்தீங்களா, மோசே ஆண்டவரோட நெருங்கி இருக்கிற மனுஷன். அந்த நெருங்கி இருக்கிற மனுஷனுக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா இந்த மனுஷனுடைய காரியத்தை நீங்க படிப்படியா எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களோட முடிவு அகோர முடிவா இருக்குது. தேவையில்லாம அவசரப்படுகிற காரியம், தேவையில்லாம ஆண்டவருக்கு சித்தமில்லாத காரியத்தை நாடும் போது என்ன நடக்குதுன்னு சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு பேசுறார். ஹல்லேலூயா. கோரா ஆண்டவர் விரோதமாக, ஆண்டோட மனுஷனுக்கு விரோதமாக, ஆண்டோட சித்தத்துக்கு விரோதமாக செயல்பட்ட ஒரு மனுஷனுக்கு என்ன முடிவுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, அவனும் அவனோட கூட்டாளிகளும் அவனோட குடும்பமும் அவன் உடமையும் எப்படி அழிஞ்சிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் பூமி பிளந்து பூமிக்குள்ள சரீரம் ஜீவனோட அலைவா உயிரோட அவங்க சமாதி ஆனாங்களாம்.
அப்படி அவங்க அழிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த முடிவு நிச்சயமாக யாருக்கும் வரக்கூடாது. தேவையில்லாம நம்ம அவசரப்படக்கூடாது. தேவையில்லாம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. பொறாமப்பட்டோம்னா கர்த்தருடைய வேலை வருவதற்கு முன்பதாக சில ஆசீர்வாதங்கள் நம்ம வாஞ்சிச்சு பொறாமைனால அபகரிக்க பார்த்தோம்னா என்ன முடிவுன்னு சொல்லி கோராவின் வாழ்க்கையை கொண்டு கர்த்தர் நம்ம இடத்துல பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட முடிவு ஒருத்தருக்கும் வேணான்னு சொல்லி கர்த்தர் இந்த நாள்ல ஆலோசனை தருகிறத நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். ஆனா அதுக்கு நேரு மாறாக ஒரு மனுஷன் இருந்தார் மோசேயோட. ஹல்லேலூயா. அந்த மனுஷன் யாரும் இல்ல, ஜாஷுவா. ஸ்தோத்திரம். யோசுவாவுடைய வாழ்க்கையில் நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா மோசேயோட எப்பொழுதுமே கூட இருந்தாராம். எந்த எதிர்பார்ப்பும் அவருக்கு கிடையாது. வாலிபனாக ஒரு வேலைக்காரனை போல மோசேயோட மோசே எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் போறாரு, எங்கெல்லாம் வந்தாரோ அங்கெல்லாம் வந்தாரு. மோசே சீனாய் மலைக்கு போயிருக்கும் போது இஸ்ரவேலின் ஜனங்கள் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு தவறான அணுகுமுறையை அவங்க செஞ்சு கொண்டிருக்கும் போது, விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த கூட்டத்தோட யாஷுவா இல்ல. ஆனா அந்த சீனாய் மலையின் அடிவாரத்துல மோசேக்காக காத்து கொண்டிருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு ஆண்டவர்கிட்ட முகமுகமாக மோசே பேசி வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே அவரு என்னவா இருந்தாராம்? பிரியாது இருந்தாராம். ஹல்லேலூயா. அங்கேயே அவரு காத்திருந்தாராம். காரணம் என்னன்னா ஆண்டோட பிரசன்னத்துல இருக்கணும்னு சொல்லி அவருக்கு அவ்வளோ பெரிய வாஞ்ச. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஜோஷுவாக்கு பாருங்களேன், எப்படி யோவான் ஆண்டவருடைய மார்பில சாய்ந்திருந்தானோ அதே போல ஜாஷுவா எப்பொழுதுமே மோசையோடே இருந்தாரு. ஆண்டவருடைய அபிஷேகத்திலேயே நனைஞ்சு காணப்பட்டார்னு சொல்லி பார்க்கிறோம், நிரம்பி காணப்பட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதன் மேல வாஞ்சையாக அதன் மேல கண்ணோக்கமா இருந்தாரு. உலக பிரகாரமான காரியங்கள் அவருக்கு பெருசா தெரியல. ஹல்லேலூயா. கோரா ஆசைப்பட்டாரு, தேவையில்லாம பொறாமப்பட்டு அபகரிக்க பார்த்தார் பதவியை, அழிஞ்சு போனாரு. ஜோஷுவா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனுஷனா இருந்தான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா நேரம் வந்துச்சு, மோசேக்கு அடுத்தது யாராக இருக்கணும், அந்த பதவிக்கு வரணும், அந்த உயர்வுல காணப்படணும்னு சொல்லி சொல்லும் போது ஆண்டவர் தேர்ந்தெடுத்த பாத்திரம் யார் தெரியுமா? ஜோஷுவா. ஹல்லேலூயா. பாத்தீங்களா, பதவி யோசுவாவை தானா தேடி வந்துச்சு. ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத ஜோஷுவா, நீ பயப்படாத ஜோஷுவா, ஆண்டவர் மோசையோட நான் இருந்தது போல உன்னோடையும் நான் கூட இருப்பேன், இஸ்ரவேல் ஜனங்கள் கண்கள் எல்லாம் உன்னை நான் உயர்த்துவேன்னு சொல்லி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ததை நம்ம பார்க்க யோசுவாவின் வாழ்க்கையில. அது பேர் தான் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கும் போது, கர்த்தர் நேரம் வரும்போது, ஏற்ற நேரம் வரும்போது அவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. பாத்தீங்களா, நம்ம காத்திருக்கும் போது உயர்வு நிச்சயங்க.
மூணாவது காரியமாக சீக்கிரமாக சொல்லி நான் முடிக்க போறேன். ஹல்லேலூயா. பெதஸ்தால உண்டான ஒரு அற்புதம். யோவான் 5வது அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. ஒரு நபர் 38 ஆண்டுகளாக முடவனாக, மூவ் பண்ண முடியாத அளவுக்கு திமிர்வாதக்காரனாக அங்கேயே இருந்துதான் நம்ம பார்க்கிறோம். அங்க அவர் மட்டும் இல்ல, அநேக நோயாளிகள் இருந்தாங்க. சுகவீனமா இருக்கிறவங்க, பலவீனமா இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, பல பல கஷ்டத்துல இருக்கிற ஜனங்கள் அங்கேயே இருந்தாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெதஸ்தால ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல அப்பப்போ தேவதூதர்கள் வந்து அந்த குளத்தை கலக்குவாங்களாம். அந்த கலக்கிற நேரத்துல வியாதிஸ்தங்க யாராச்சும் உள்ளுக்குள்ள போயிட்டாங்கன்னா, தண்ணிக்குள்ள இறங்கிட்டாங்கன்னா அவங்க சொஸ்தமாயிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா பாருங்க, இந்த 38 ஆண்டுகளாக அந்த மனுஷன் அங்கேயே இருக்கிறான், தண்ணியை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு எந்த அற்புதம் நடக்கல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனை தூக்கி கொண்டு தண்ணிக்குள்ள விடுவதற்கு யாரும் இல்லை. ஜீசஸ். இப்படிப்பட்ட நேரத்துல இயேசுவானவர் அங்க வராரு. ஸ்தோத்திரம். அந்த மனுஷனுக்கு தெரியாது அவரோட நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி. இயேசு யாருன்றது கூட அவருக்கு தெரியாது. ஹல்லேலூயா. அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஜனங்களும் தண்ணி எப்ப கலங்கும், எப்ப கலங்கும், எப்ப கலங்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் யோசித்து பார்த்தேன், தண்ணியை பார்க்கும் போது அவங்களுக்கு தண்ணி தான் ஞாபகத்து இருந்துச்சு, தண்ணி தான் நம்மளை விடுதலை ஆக்க போது நினைச்சாங்க. தண்ணி மூலியமாக அற்புதம் செஞ்ச தேவனை அவங்க மறந்துட்டாங்க. செங்கடலை பிளந்த தேவனை மறந்துட்டாங்க. யோர்தானை பிளந்து கானானுக்குள்ள பிரவேசிக்க செஞ்ச தேவனை மறந்துட்டாங்க. கற்பாறையிலிருந்து தண்ணீர் மூலியமாக ஜனங்களோட தாகத்தை தீர்த்த தேவனை மறந்துட்டாங்க. இப்போ அவங்களோட போக்கஸ்லாம் கடவுளை மறந்துட்டாங்க, தண்ணீர் மேலேயே அவங்க போக்கஸ் இருந்திருக்குது. ஸ்தோத்திரம். அந்த போக்கஸ் எப்ப ஆண்டவர்கிட்ட விலகி தண்ணீர் மேல மட்டும் இருந்துச்சோ, தண்ணீர் வந்து ஹோலி வாட்டர் ஆயிருச்சு. ஹோலி காட் அவங்க மறந்துட்டாங்க. அந்த நேரத்துல பாருங்களேன், அந்த கரெக்ஷனை செய்யணும்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு கண்களை திறக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த அற்புதரே அங்க வருவதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் தண்ணிக்குள்ள கொண்டு போய் அந்த மனுஷனை விடல, வார்த்தை நிமித்தமா சொல்றாரு, உன் படுக்கை எந்திரிச்சு நட, நீ சொஸ்தமாயிருவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சொன்னபடி அவன் எந்திக்கும் போது ஒரு அற்புதம் உண்டாகுது. 38 ஆண்டுகளாக முடவனா இருந்தவன், 38 ஆண்டுகளாக அந்த திமிர்வாத வியாதினால கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவன், ஆண்டவரோட ஒரு சொல்லுனால அவன் எந்திரிச்சு நடந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பாத்தீங்களா? அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் எதிர்பார்த்தது தண்ணி மூலியமா அற்புதம் நடக்கும்னு சொல்லி. ஆனா கர்த்தரோட வேலை எப்ப வந்துச்சோ அந்த நேரத்துல ஒரு பெரிய விடுதலை அவருக்கு உண்டாச்சு. ஹல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்கள் நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை உண்டாகும்னு சொன்ன அந்த வசனத்தை கர்த்தர் அந்த இடத்துல நிறைவேற்றினார் சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தண்ணியில அற்புதம் இல்லை. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் ஏன் அந்த தண்ணியை உண்டாக்குன தேவன் தான் அற்புதம் செய்ய முடியும்னு சொல்லி இந்த இடத்துல கர்த்தர் நம்மளை வெளிப்படுத்தி காமிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உலக பிரகாரமான காரியங்களை நோக்கி பார்த்து நீங்க வேண்டுதல் செய்யாதீங்க.
உலக பிரகாரமான ஜனங்களை நோக்கி பார்த்து உங்களுக்கு நன்மை வரும்னு சொல்லி எதிர்பார்த்து நிக்காதீங்க. வானத்தையும் பூமி உண்டாக்குன கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருங்க. ஏற்ற காலத்துல உங்களை உயர்த்துவார். சந்தோஷமா? ஹல்லேலூயா. யோசேப்பை உயர்த்தின தேவன், ஜாஷுவா உயர்த்தின தேவன், அந்த 38 ஆண்டுகளாக சிறையிருப்பின் சூழ்நிலை காணப்பட்ட அந்த முடக்குவாதத்தின் அந்த கஷ்டத்துல இருந்த அந்த மனுஷனை கர்த்தர் எதிர்த்து நடக்க வச்ச தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமென். அப்படியே கண்களை மூடி என்னோட சேர்ந்து இந்த ஆராதனை பாடலை பாடுவீங்களா? ஹல்லேலூயா. உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கும், உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆ பரிசுத்தர் பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆ பரிசுத்தர் பரிசுத்தரே. Thank you Jesus. அற்புதம் செய்கிற தேவனே, கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ரொம்ப நாள் காத்திருக்கிறாங்க சுவாமி. ஆண்டவரே சுவாமி, அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவங்களுக்கு நீர் வைத்திருக்கிற தீர்மானங்கள், நீங்க அவங்களுக்காக வச்சிருக்க பெஸ்டான ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஆண்டவரே கூடிய விரைவில் அவங்களுக்கு கிடைக்கும்படியாக நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த செய்தி வாயிலாக ஒவ்வொருத்தரும் சாட்சிகளை சொல்லுகிற ஆசீர்வாதத்தை அற்புதத்தை பெற்றுக்கொள்ள அதே ஊழியக்காரர்களாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக கேட்டு பதில் கொடுப்பீ நான் விசுவாசிக்கிறேன் சுவாமி. எல்லா துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே உங்க சபையில வந்து உங்க கூடுகையில வந்து நாங்க பிரசங்கம் பண்ணணும், ஊழியம் செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, கர்த்தர் உங்க மனதில் பேசினார்னா நிச்சயம் எங்களை அழைங்க. கண்டிப்பா வந்து ஊழியம் செய்வோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபமா இருக்குது. எல்லாரும் சேர்ந்து ஆண்டவர் ராஜ்யத்துக்காக உழைப்போம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். God bless you. Jesus bless you.